வணக்கம் துலாம் ராசி நேயர்களே, இன்று நாம டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்திற்கான உங்கள் முழுமையான ஜோதிட பலன்கள், கிரக நிலைகள், தொழில், வேலை, நிதி, ஆரோக்கியம், குடும்பம் மற்றும் பரிகாரங்களை விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த மாதத்தில் கிரகங்கள் எப்படி நகர்கின்றன, அது உங்கள் வாழ்க்கையில் என்ன புதிய மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது என்பதை மிகவும் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். வாங்க தொடங்கலாம். டிசம்பர் மாத கிரக நிலைகள். சூரியன் டிசம்பர் பதினாறுக்கு பிறகு தனுசு ராசிக்கு பெயர்ச்சி. இது துலாம் ராசியின் மூன்றாம் வீட்டை பலப்படுத்துகிறது. செவ்வாய் டிசம்பர் ஏழுக்கு பிறகு தனுசுவுக்கு செல்கிறார். இதுவும் மூன்றாம் வீட்டில் சக்தியை அதிகரிக்கும். புதன் டிசம்பர் ஆறுக்கு பிறகு இரண்டாம் வீட்டில் உங்களின் வார்த்தைகளும் நிதித்திறனும் வலுவடையும். சுக்கிரன் முதலில் இரண்டாம் வீட்டில் டிசம்பர் இருபதுக்கு பிறகு மூன்றாம் வீட்டு பெயர்ச்சி. குரு அதிர்ஷ்டமான நான்காம் வீட்டில் வக்ர நிலையில் நுழைந்து குடும்பத்திலும் சொத்துகளிலும் நல்ல பலன்கள் தருகிறார். நிதி நிலைமை. நிதி நிலைமையில் இந்த மாதம் ஒரு பக்கம் லாபமும் மறுபக்கம் சற்று கவனமும் தேவை. வருமானம் அதிகரிக்கும். பழைய கடன்களை அடைக்கும் வாய்ப்பு கிடைக்கும். தந்தையால் லாபம். ஆனாலும் சில எதிர்பாராத செலவுகள் வரும். ஆகவே நிதி மேலாண்மையில் சற்று விழிப்புணர்வு அவசியம். தொழில் மற்றும் வேலை. வேலைவாய்ப்பில் பெரிய முன்னேற்றங்கள். உங்கள் திறமை வெளிப்படும். வெளிநாட்டுச் செல்லும் வாய்ப்புகள் கூட அமையும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு புதிய கிளை, புதிய ஒப்பந்தங்கள், விரிவாக்கங்கள் எல்லாம் கூடும். புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு இந்த மாதம் மிகச் சரியான காலம். கல்வி மற்றும் ஆரோக்கியம். கல்வியில் உழைப்புக்கு சிறந்த பலன் கிடைக்கும். மாணவர்கள் இலக்கை அடைய கூடுதல் முயற்சி தேவை. ஆரோக்கியத்தில் பெரிய பிரச்சனைகள் இல்லை. ஆனால் உணவில் ஒழுங்கு வேண்டும். மனதில் சிறு பதட்டங்கள் வரும். அதை தியானம், பிரார்த்தனையால் சமாளிக்கலாம். வாழ்க்கை துணையின் உடல் நலனில் மட்டும் சிறு கவனம் தேவை. குடும்ப உறவுகள். குடும்பத்தில் மகிழ்ச்சி, ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகளுடன் நல்ல நேரம் செலவிடுவீர்கள். திருமணமாகாதவர்களுக்கு நிச்சயதார்த்தம் அல்லது திருமண வாய்ப்புகள் உருவாகும். தாய் வழி உறவுகளிடம் சிறு கவனம் மட்டுமே வேண்டியது. பரிகாரங்கள். பிரதோஷ நாட்களில் நரசிம்மருக்கு பானகம் சமர்ப்பிக்கவும், அன்னதானம் செய்யவும். துர்க்கை, விநாயகர், பெருமாள் அருளைப் பெற தினசரி வழிபாடு செய்யவும். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு, நான்கு, ஏழு. அதிர்ஷ்ட நாள்கள் புதன், வெள்ளி, சனி. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இவ்வாறு டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு வளர்ச்சி, வாய்ப்பு, முன்னேற்றம் நிறைந்த மாதமாக அமையும். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியில் முடிவடையட்டும். அடுத்த மாத பலன்களோடு மறுபடியும் சந்திப்போம். நன்றி.